Ninaithale Inikkum.
வணக்கம், நான் சினிமா ரசிகன். இது நினைத்தால் இனிக்கும். இந்த சேனல் 1970 80 90 காலகட்டங்களில் நம்ம பார்த்து ரசித்த படங்களை ரிவ்யூ பண்ணுறோம். அந்த வகையில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது 1970ல் வெளிவந்து நம்மளால் மிரட்டி விட்ட ஒரு பிளாக் அண்ட் ஒயிட்டு த்ரில்லர் படம். இந்த படத்துடைய பேர் வந்து நடு இரவில். இந்த படத்துடைய கதை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, படத்துடைய ஆரம்பத்தில் ஒரு பங்களா கட்டுறாங்க. அந்த பங்களா எந்த இடத்துல அமைஞ்சிருக்கு அப்படின்னா, ஒரு ஏரிக்கு நடுவில் ஒரு தீவு மாதிரி ஒரு இடத்துல அமைஞ்சிருக்கு. அந்த பங்களாவில் ஒரு பெரிய பணக்கார குடும்பம் இருக்கிறாங்க. நம்ம மேஜர் சுந்தரராஜன், அவருடைய மனைவி பண்டரி பாய் இவங்க இருக்கிறாங்க. அந்த பண்டரி பாய் வந்து கொஞ்சம் மனநிலை பாதிக்கப்பட்டவங்க. இவரும் கொஞ்சம் ஹெல்த் ப்ராப்ளம் உள்ள மனிதர் தான். இவங்களுக்கு நிறைய சர்வெண்டெல்லாம் இருக்காங்க. இப்படி அந்த குடும்பத்தை காட்டுறாங்க. இவங்களுக்கு வழக்கமான டெஸ்ட்டுக்காக வர்றாரு நம்ம டாக்டர் சரவணன்கிற கேரக்டர். இந்த படத்துடைய டைரக்டர் வீணை எஸ் பாலச்சந்தர். அவர் ரெகுலர் செக்கப்புக்காக வராரு. வந்தவர் இந்த பணக்காரர்கிட்ட ஒரு செய்தியை சொல்கிறாரு. உன் மனைவியுடைய நிலைமையாவது பரவாயில்ல, உன்னோட நினச்சாதான் எனக்கு ரொம்பவே கவலையாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாரு. அவர் நண்பரும் கூட என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்குறாரு. உனக்கு வந்து பிளட்டில் வந்து கேன்சருடைய பாதிப்பு அதிகமாக இருக்குது, அதனால் நீ இன்னும் 10-20 நாள் இறந்து போவ, அதனால் உன்னுடைய ரிலேட்டிவ்ஸ் எல்லாம் நான் வர சொல்கிறேன், அவங்களுக்கு உன்னுடைய சொத்தெல்லாம் நீ பிரித்து கொடுத்துரு அப்படின்னு சொல்லி ஒரு விஷயத்த சொல்கிறாரு. இவருக்கு அதில் உடன்பாடு இருக்காது. இருந்தாலும் அந்த டாக்டர் அவங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாரையும் வர வச்சிடுறாரு. அது யாரெல்லாம் அப்படின்னா, இவருடைய 2-3 அண்ணன், அவருடைய மனைவி, பிள்ளைங்க, அப்புறம் தங்கச்சி, தங்கச்சி பிள்ளைங்க, இப்படி ஒரு பெரிய குடும்பமாக 10-20 பேர் வந்துடுறாங்க. வந்ததுக்கப்புறம் இங்கே தொடர்ச்சியாக கொலைகள் ஒன்று ஒன்று செய்யப்படுது. ஒரு 5-6 கொலைகள் நடக்குது. இந்த கொலையெல்லாம் பண்ணது யார் இந்த கும்பலில் அப்படிங்கிறத அந்த படத்துடைய மொத்த கதையும் சும்மா மிரட்டி விட்டுருப்பாரு வீணை எஸ் பாலச்சந்தர். ஆடியன்ஸ் நமக்குமே இந்த கேரக்டராக பண்ணிச்சு அப்படின்னு சொல்லிட்டு நம்பவே முடியாது. அந்த அளவுக்கு இருக்கும் ஒவ்வொரு காட்சி அமைப்பும். தன்னுடைய நிலையிலேயே பார்த்து பயப்படக்கூடிய ஒரு கேரக்டர், அப்புறம் உட்கார்ந்த நிலையிலேயே தூங்கக்கூடிய ஒரு கேரக்டர், இப்படி நிறைய கேரக்டர்கள் வித்தியாசமாக இருப்பாங்க. முதல்ல ஒரு கேரக்டர் வந்து டைனிங் டேபிளுக்கு அடியில் ஒரு அம்மா கொல்லப்பட்டிருப்பாங்க. அப்புறம் இன்னொரு கேரக்டர் தூக்கு மாட்டி செத்துருப்பார், லெட்டர் எழுதி வச்சுருப்பார். அப்புறம் ஒரு கேரக்டர் வந்து அந்த எப்போ உட்காந்து தூங்குவார் பாருங்க, அவர் டைனிங் டேபிளில் உட்காந்த நிலையில இறந்து போவார். இன்னொரு கேரக்டர் இந்த படகு துறையில் தப்பிச்சு போகலான்னு சொல்லி முயற்சி பண்ணி அந்த இடத்துல சுடப்பட்டு கொல்லப்பட்டிருப்பார். அந்த லாக்கர் இருக்கிற இடத்த தெரிஞ்சுக்கிட்டு அங்கேருந்து அந்த ப்ராப்பர்ட்டியெல்லாம் திருடிடலான்னு சொல்லிட்டு ஒரு தங்கச்சி, அவருடைய 2-3 பசங்க, ஸோ அவங்க பிளான் பண்ணி வருவாங்க. அந்த இடத்துல பார்த்தாச்சுன்னா லாக்கர் கஷ்டப்பட்டு திறந்துருவாங்க. அந்த லாக்கரில் அந்த அவருடைய தங்கச்சி கொல்லப்பட்டிருப்பாங்க. கடைசி அந்த பணக்காரருடைய மனைவி பொன்னி அப்படிங்கிற கேரக்டர், அந்த அம்மாவும் கொலை செய்யப்படுவாங்க. எல்லாருமே அந்த டாக்டரை தான் திசை திருப்புவாங்க, இவர் தான் அந்த கொலையை பண்ணார் அப்படின்னு சொல்லிட்டு. இவருடைய கடைசி தம்பியாக வரக்கூடிய அந்த VS Raghavan, அந்த கேரக்டர் வந்து வீல் சேரில் தான் வருவாப்புல. அவர் வந்து கண் பார்வை இல்லாமல் ஒரு கால் ஊனம் அப்படிங்கிற மாதிரி அதை காட்டியிருப்பாங்க. ஆனால் உண்மையிலேயே அந்த கேரக்டர் தான் இந்த விஷயத்தெல்லாம் பண்ணியிருப்பாங்க. அது கடைசியாக ரிவீல் ஆகும். ஸோ அவர் வரும்போதே அவருடைய பொண்ணாக கூட்டிகிட்டு வந்திருப்பார் சவுகார் ஜானகியை. கடைசியாக அந்த சவுகார் ஜானகி கேரக்டரை இவர் கொல்ல போவார். டாக்டருடைய காஸ்டியூம் மாதிரி அவருடைய அவரை போலிய கோட்டு அந்த மாதிரி கெட்டப்பில் போய் அந்த பொண்ணு பியானோ வாசிச்சுட்டு இருப்பாங்க. அந்த இடத்துல கொல்ல போவார். அப்போ அந்த இடத்துல இவங்க டாக்டரை நினச்சி தான் பேசுவாங்க. டாக்டர் நீங்கள் எல்லாரையும் கொண்டுட்டீங்க, கடைசி என்னை கொல்ல வந்திருக்கீங்க அப்படின்னு அந்த பொண்ணு சொல்லுவாங்க.
அந்த இடத்துல இவர் அந்த பொண்ணை கத்தியால் குத்த போவார். அப்போது மேஜர் சுந்தரராஜன் இவர் துப்பாக்கியால் சுட்டு கொல்றாரு. அப்போ வரைக்கும் நம்ம அதோட டாக்டர் தான் நினச்சிக்கிட்டு இருப்போம். அப்புறமா அந்த மாஸ்கெல்லாம் கலட்டினதுக்கு அப்புறம் தான் தெரியும். அந்த நேரத்தில் டாக்டர் தான் அந்த ஆள் அப்படின்னு சொல்லி எல்லோரும் பேசிக்கிட்டே இருக்கும்போது திடீர்னு டாக்டர் அந்த மாடியிலேருந்து வந்துட்டு என்ன சம்பவம் நடந்ததுன்னு கேட்பார். எல்லோரும் அப்படி திகைச்சு போவாங்க. படம் பார்க்கக்கூடிய ஆடியன்ஸ் நாமளும் திகைச்சு போவோம். அந்த இடத்துல ஒரு கார்டு போடுவாங்க, டைரக்ஷன் எஸ் பாலச்சந்தர் அப்படின்னு சொல்லிட்டு மிரட்டி விட்டுப்பார் மனுஷன். அந்த அளவுக்கு ரொம்பவே சிறப்பாக இருந்தது. அப்புறம் கிளைமேக்ஸில் போலீஸ் வருவாங்க, விசாரணை பண்ணுவாங்க. அப்புறம் இவர் இறந்து போவார். அப்புறம் அந்த ப்ராப்பர்ட்டியெல்லாம் அங்கே இருக்கக்கூடிய லேபர் முதற்கொண்டு எல்லாருக்கும் அந்த ப்ராப்பர்ட்டியெல்லாம் எழுதி வச்சுட்டு அந்த கதையை முடிச்சிருப்பாங்க. இந்த டாக்டர் கேரக்டரில் வரக்கூடிய அந்த வீணை எஸ் பாலச்சந்தர் தான் இந்த படத்துடைய டைரக்டர், மியூசிக் டைரக்டர் எல்லாமே. அவருடைய படங்கள் எல்லாமே ரொம்ப தனித்துவமாக இருக்கும். இது வந்து ஒரு ஆங்கில நாவலை தழுவி எடுக்கப்பட்டது. அவருடைய படங்கள் எல்லாமே ஆங்கில படங்கள், நாவல் இதெல்லாம் தழுவி தான் எடுப்பார். ஆனால் ரொம்ப சிறப்பாக எடுப்பாப்புல. இந்த படத்தில் எல்லாருமே ரொம்ப நல்லா பெர்ஃபார்ம் பண்ணியிருப்பாங்க. சவுகார் ஜானகி, VS Raghavan, Pandaribai எல்லாருமே சிறப்பாக நடிச்சிருப்பாங்க. இந்த படம் நான் நிறைய முறை பார்த்துருக்கேன். நீங்கள் இந்த படம் பார்த்துருந்தீங்கன்னா கமெண்ட்டில் பதிவு செய்யுங்க. நம்மளுடைய அடுத்த வீடியோ தங்கப்பதக்கம், அதுக்கடுத்து ஆசை, இப்படி வரிசையாக ஒரு படங்களாக பார்க்கலாம். நன்றி, மீண்டும் சந்திப்போம்.
Ninaithale Inikkum.